யோபுட்ட இருந்த ஒரே ஒரு குறை என்ன? நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. அப்ப பயப்படும் பொழுது சாத்தான் நம்மை மேற்கொண்டு விடுகிறவனாக இருக்கிறான். பயப்படாம எதிர்த்து நிக்கணும். பழைய ஏற்பாடு துவங்கி புதிய ஏற்பாடு வரைக்கும் அநேக பரிசுத்தவான்களை கர்த்தர் தேற்றி ஆற்றுகிறத பார்க்கலாம். ஆபிரகாம் நான்கு ராஜாவை ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறான். அப்ப ஜெயிச்சும் போது அவனே நாடோடி பரதேசியா உள்ள வந்திருக்கிறான். பயப்படக்கூடிய சூழ்நிலையில தேவன் என்ன சொல்றாருன்னா, ராஜா வந்தால் நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். இங்கே மோசே தேவனுடைய தாசன் என்ன சொல்றான்? பயப்படாதுங்க, கர்த்தர் இன்றைக்கு செய்கிற காரியத்தை ரட்சிப்பை பாருங்க. இன்றைக்கு காணுகிற எகிப்தியரே நீங்க உங்கள் வாழ்நாட்கள்ல நீங்க பார்க்க மாட்டீங்க. இந்த நோய், இந்த வியாதி, இந்த கடன், இந்த பெரிய பயம், எதிரான சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போகும். ஆபிரகாமுக்கு ராஜாக்களுக்கு பயப்படாதேங்கிறாரு. மோசே ராஜா வந்துட்டான் பயப்படாதே அப்படிங்கிறாரு. ஆனா தேவன் யோசுவாட்ட என்ன சொல்றாரு? நீ ராஜாக்களை சந்திக்க போற, பலம் பொருந்திய ராஜாக்களை சந்திக்க போற. தேசத்தை சுதந்திரிக்கணும்னா, ஒரு நன்மையை அடையணும்னா, வியாபாரத்துல வெற்றி பெறணும்னா, குடும்பத்துல குழப்பத்தை மேற்கொண்டு ஜெயிக்கணும்னா அநேக ராஜாக்களை நம்ம ஜெயிக்கணும். அதனால தேவன் யோசுவாட்ட என்ன சொல்றாரு? மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோட இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, பலம் கொண்டு திடமனதாயிரு, பயப்படாம கலங்காம இரு, நான் உன்னோட இருக்கும்போது நீ ராஜாக்களை ஜெயிப்பாய். அல்லேலூயா.